ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா சாலக்கிராம கல்லை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு கல் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யக்கூடிய தகுதி இந்த கல்லுக்கு இருக்குது. அதாவது இந்த ஒரு பொருளை நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடுகள் செய்யும் பொழுது எண்ணற்ற நன்மைகளானது நமக்கு வந்து கிடைக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இதை எல்லாருக்குமே அவ்வளவு எளிதாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருளும் கிடையாது, கிடைக்கவும் கிடைக்காது. ஸோ அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னா அது நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம்தான். சொல்லப்போனால் உங்களை அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னே வந்து சொல்லணுங்க. ஏன்னா பூமியிலிருந்து சுமாராக பதினைந்தாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு குன்றுகளுடைய கற்கள், அதாவது வஜ்ர கிரீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சிகளால் துளைக்கப்பட்டு மலையினுடைய நடுவில் இருந்து வெளிவரக்கூடிய கண்டகி நதியின் வழியாக வெளிவரக்கூடியது தான் சாலக்கிராம கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சால கிராம கல்லை நம்ம கண்டிப்பாக கண் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இந்த பதிவில் அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கல்லை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடுகள் செய்யலாமா, செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும், எப்படிலாம் வழிபாடுகள் செய்யலாம், இந்த கல்லுக்கு அப்படி என்ன மகத்துவம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் சாலகிராம கல் வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா என்ன விஷயங்கள் தெரியும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அது மற்றவர்களுக்கும் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இது போல் நீங்கள் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாலகிராம கல் அப்படின்றது என்னென்னா கண்ணனுடைய நிறத்தை கொண்ட ஒரு கல். அதாவது இந்த கல் இந்துக்களால் திருமாலினுடைய அருவ தோற்ற கண்ணையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிறப்பு கல்லாக வந்து பார்க்கப்படுதுங்க. பெரும்பாலும் இந்து சமயம் முழுக்க முழுக்க சைவ வழிபாட்டை வந்து கொண்டிருந்தாலுமே கூட சிவபெருமான சைவர்கள் லிங்கம் வடிவில் வழிபடுவது போல தான் வைணவர்கள் திருமாலை சாலகிராம கல்லில் வழிபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த கல்லினுடைய மிகப்பெரிய விஷயம். இந்த கல் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான ஒரு கல் இது. ஒரு புனிதமான கற்கள் நேபாளத்தினுடைய முக்னிநாத் பகுதியில் இருக்கக்கூடிய கண்டகி ஆற்றங்கரையில் தாங்க இருக்குது. ஸோ இந்த கற்களில் இயற்கையாகவே திருமாலனுடைய சக்கரம், தாமரை, சங்கு, கதை போன்ற உருவங்கள் எல்லாமே வந்து இருக்குது. அதனால தான் இவ காலங்காலமாக கோவில்கள், மடங்கள் மற்றும் வீடுகளில் வைத்து வழிபாடுகள் வந்து செய்துட்டு இருக்காங்க.
ஸோ இப்படி வழிபாடுகள் செய்யும் பொழுது விஷ்ணுவினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் அப்படின்னு பலரும் வந்து நம்புகிறாங்க. இப்படி ரொம்பவே பிரசித்தி பெற்ற இந்த கல் பார்த்தீங்கன்னா பல வகைகளில் வந்து இருந்துட்டு இருக்குங்க. பல்வேறு விதமான வடிவங்களில் கூட இந்த கல் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பல்வேறு வடிவங்களில் சாலக்கிராம கல் வந்து பார்த்திங்கன்னா பொதிந்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய உருவம் அமைப்பிற்கு ஏற்ப திருமாலுடைய பல அவதாரங்களாக வந்து இது பார்க்கப்படுது. பண்டைய நூல்படி பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு வகையான சாலக்கிராம கற்கள் இருக்கிறதா வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி நிறைய புராணங்களில் கூட வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கருட புராணத்தில் மரண காலத்தில் சுய நினைவோடு இருக்கக்கூடிய ஒருவர் இந்த சால கிராமத்தை மனப்பூர்வமாக வழிபாடு செய்வாங்களாம். அப்படி ஒரு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய பாவங்களில் இருந்து விடுபாடுகளானது கிடைக்கும் அப்படின்னும், மரணத்தின் போது சால கிராமம் தீர்த்தத்தை ஒரு துளி அருந்தினோம் அப்படின்னா நம்மளோட உடலை விட்டு வெளியேற்றப்படுபவர்கள் ஸ்வைனத்திரம் மற்றும் தர்மராஜனுடைய நகரில் யமதர்மராஜனால மரியாதை செய்து புண்ணிய உலகிற்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. ஸோ இப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பானது இந்த கல்லுக்கு இருக்குது அப்படின்னு கருட புராணத்துலேயும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கருட புராணத்தில் மட்டும் கிடையாதுங்க, பத்ம புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த சால கிராமம் இருக்கக்கூடிய வீடுகள் பார்த்தீங்கன்னா வைகுண்டத்திற்கு சமமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வைகுண்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வருடத்திற்கு ஒரு முறை வந்து சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது அந்த வைகுண்டத்தினுடைய அம்சம் பொறிந்திருக்கக்கூடிய வீடு அப்படின்னு இதை சொல்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இந்த சால கிராமத்தை வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்களானது இருக்கும். அதாவது சால கிராமத்தை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா சால கிராமம் அப்படிங்கிறது கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு கல். இந்த கல்லில் சங்கு, நத்தக்கூடு அப்படின்னு பல வடிவங்களானது இருக்குது. புனிதமான நதிக்கரையில இருந்து கிடைக்கிறதுனால தோஷம் இல்லாதது அப்படின்னு இந்த கல்லை வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் யார் வேண்டுமானாலும் நீங்கள் வைத்து வழிபாடுகள் வந்து செய்யலாம். ஆனால் இந்த கல்லை வச்சிருக்கக்கூடிய வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுத்தமாக வந்து இருக்கணும். இந்த கல் பதினான்கு உலோகங்களினுடைய ஒட்டுமொத்த சக்திகளை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வைத்து வழிபாடுகள் செய்வதற்கு சால கிராமங்களுடைய ஞானம் பெற்ற பெரியவர்கள்ட்ட இருந்து தான் நீங்கள் வாங்கணும். அதுதான் வந்து நியதியும் கூட. ஸோ அப்படி வாங்கி வைத்து நீங்கள் வீட்டில் வழிபாடுகள் செய்யும் பொழுது நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த சால கிராமத்தை வழிபாடு செய்யக்கூடிய வீட்டில் எல்லா விதமான தெய்வ சக்திகளும் வந்து அருள் புரியும். அதாவது வீட்டில் தெய்வ சக்தி கிடைக்கும், தெய்வ நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையே வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஸோ கால காலமாக இதெல்லாம் வந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முறை தான். இந்த சால கிராமத்தை ரெண்டு முறை வந்து வழிபாடு செய்யணும். அதாவது இந்த சால கிராமத்தை அழகுக்காக ஷோகேஷில் வைக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையவே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் வைத்து தான் வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் தினமுமே இதற்கு பால் அபிஷேகம், ஜலாபிஷேகம் இதெல்லாம் வந்து செய்யணும். முறைப்படி வந்து செய்வது ரொம்ப நல்லது. வலம்புரி சங்கு போன்ற மிக அரிய பலன்கள் கொண்ட இந்த ஒரு சால கிராமம் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இருக்கக்கூடியது தான். வலம்புரி சங்கை எப்படி எல்லார் வீட்லேயும் வச்சு வழிபாடுகள் செய்கிறாங்களோ அதே போல் இந்த சால கிராமம் அதற்குரிய அத்தனை விதமான பலன்களையும் தரும். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்யலாம்.
இந்த சாலக்கிராம கல்லினுடைய நன்மைகளை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அதை நம்ம வாங்கி பயன்படுத்தலாமா அப்படின்னு நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த சால கிராமத்தில் இருக்கக்கூடிய திருவுருவங்கள் பார்த்திங்கன்னா தரிசனம் செய்வது கொலை பாவத்தை கூட நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு கல்லாக தான் இதை வந்து நம்ம பார்க்கணும். இந்த சாலக்கிராம கல்லை தரிசித்து பூஜை செய்தோம் அப்படின்னா பலன்கள் நிறைய வந்து இருக்குங்க. அந்த கல்லை நினைத்தாலே நமக்கு பாவங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சாலக்கிராம கல்லை நீங்கள் மனசார வந்து நினைத்துட்டு உங்களுடைய பாவங்கள் வந்து போகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த கல்லை இந்த பதிவின் மூலமாக யாரெல்லாம் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு கல்லை நீங்கள் பார்த்துருக்கிறதே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியந்தாங்க. கண்டிப்பாக வந்து பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள் இந்த உங்களுடைய கண்ணில் வந்து பட வச்சதுக்கு. இன்னும் இது மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நிறைய தெய்வீக சக்தி நிறைந்த பொருட்கள் இருக்குது நம்மளுடைய கண்களுக்கு தெரியாமலே. ஸோ இந்த ஒரு கல்லை வந்து நீங்கள் பக்தியின்றி வழிபட்டாலுமே கூட, எதிர்பாராமல் பூஜை செய்ய நேரிட்டாலுமே கூட சாலக்கிராமத்தை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முக்தி இருக்குது, முக்தி கிடைக்கும். இந்த சால கிராமத்தை வீட்டில் வச்சு பூஜை செய்தோம் அப்படின்னம்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுடைய அருளுமே வந்து கிடைக்கும். இந்த சால கிராமம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் தீய சக்திகள் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. நன்மைகள் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நன்மை தரக்கூடிய சக்திகளானது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த சக்திகளையெல்லாம் ஈர்க்கக்கூடிய திறமை இந்த ஒரு கல்லுக்கு இருக்குது. இந்த சால கிராமம் குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி இதெல்லாம் அதிகரித்து கொடுக்கும். மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நோய்களை நீக்கி ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குது. சாலக்கிராம கல்லை பூஜை செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக யம பயம் இருக்கவே இருக்காதான். அதாவது சந்தனம் பூசி தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா விஷ்ணு லோகத்தில் வாழக்கூடிய பாக்கியமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனுடைய இருப்பிடத்திற்கு சமமாக காணப்படுமா. அதனால் இந்த கல் உங்களுடைய வீட்டில் இருக்குன்னா கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் போய் சாலக்கிராம பூஜை செய்யக்கூடியவங்க சாதாரண மனிதர்களாக இருக்கவே முடியாது. அவர்களுக்கும் ஒரு தெய்வீக சக்தியானது கிடைக்கும். இந்த சால கிராமத்திற்கு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா தியாகம் செய்த பலன் கிடைக்குங்க. அது மட்டுமா, ஆயிரம் ராஜசூயங்கள் செய்தாலும் ஒரு நாள் சாலக்கிராம பூஜையினுடைய பலனுக்கு சமமாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பன்னிரெண்டு சாலக்கிராம கற்களை கொண்டு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா பன்னெண்டு கோடி சிவலிங்கங்களை நீங்கள் வைத்து பன்னிரெண்டு கல்பகால பூஜை செய்த பலனை ஒரே நாளில் வந்து பெற முடியுமா. ஒருவர் முக்தி அடையிறதுக்காக என்னென்ன ஆலயங்களுக்கு போகிறோம், எவ்வளவு தீர்த்த யாத்திரைகள் போகிறோம், எவ்வளவு யாகங்கள் செய்கிறோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த சால கிராமத்தை வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. சாலகிராம கல் அபிஷேக தீர்த்தத்தை தலையில் தெளித்து வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு புண்ணிய தீர்த்தங்களை நீராடின ஒரு பலனானது கிடைச்சிடும்.
விஷ்ணுவினுடைய சகஸ்கர நாமத்தை பாராயணம் செய்ததன் மூலமாக சாலக்கிராம பூஜை செய்யக்கூடியவங்க விஷ்ணுவினுடைய திருவடியை அடைவாங்க அப்படின்றது தான் நம்பிக்கை. ஸோ இது மாதிரி எண்ணிலடங்காத நன்மைகளை பெற்றிருக்கக்கூடிய சால கிராமத்தை கண்டிப்பாக நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. ஆன்மீக நோக்கங்களுக்காக மட்டுமே இது பயன்படுத்தும் பொழுது தான் நிறைய நன்மைகள் வந்து கொடுக்குது. நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தி நம்முடைய ஆன்மீக திறனை மேம்படுத்தி கொடுக்குது. நிறைய நன்மைகள் பெறுவதற்கும் மகாவிஷ்ணு சாலகிராம கல்லை கண்டிப்பாக நீங்களும் வாங்கி வழிபாடுகள் செய்யுங்க. இந்த பதிவில் சாலகிராம கல்லை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலோடு வந்து இணைந்திருங்க. சாலகிராமக்களினுடைய மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.